சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பார்களே, மறுபடியுமாக இன்னொரு வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மன்னிக்கவும், நான் ஆதியாகமம் 27வது அதிகாரத்தில் இரண்டாவது கேள்விக்கு யாக்கோபு என்று எழுதுவதற்கு பதிலாக ஈசாக்கு என்று தவறுதலாக அதில் எழுதிவிட்டேன், மன்னிக்கவும். 27ஆம் அதிகாரத்திற்கு சரியான பதில்களை எழுதியவர்கள்: 1 சகோதரி சுபா ஐசக் சேலம், 2 சகோதரர் சந்தான கிருஷ்ணன் சென்னை, 3 சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ் சேலம், 4 சகோதரி சுந்தரி ரங்கநாதன் சேலம், 5 சகோதரி எஸ்தர் பால் சென்னை, 6 சகோதரர் அக்னஸ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி, 7 சகோதரி லவ்லின் கெத்சியால் சேலம், 8 சகோதரர் செல்வன் எட்டு வீட்டு காலவிலை கடையல் குமரி மாவட்டம், 9 சகோதரி ஸ்டெல்லா மேரி சென்னை, 10 சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன் சேலம், 11 சகோதரி தேவி டேவிட் சேலம், 12 சகோதரி சாந்தா பத்மா சேலம், 13 சகோதரி எம் ராணி நவி மும்பை மகாராஷ்டிரா, 14 சகோதரி மணிமேகலை மனோகரன் சென்னை, 15 சகோதரர் தேவன்பு காட்பாடி, 16 சகோதரி கிரேஸ் ஜெயந்தி சென்னை, 17 சகோதரி நவோமி இளங்கோவன் சேலம், 18 சகோதரி தன்சுபா சென்னை. தயவுசெய்து நான் சில சமயங்களில் பார்க்க தவறினால் என்னை நினைவுபடுத்த முடியாது கேட்டுக்கொள்கிறேன். விடுபட்டு போயிருக்குமானால் தயவுசெய்து மன்னிக்கவும். நீங்கள் நினைவுபடுத்துவீர்னால் நான் மறுபடியுமாக அந்த பெயரை சேர்க்க உதவியாக இருக்கும். சரியான பதில்களை எழுதிய உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் 28வது அதிகாரம். கேள்வி எண் 1, ஈசாக்கு யாக்கோபினிடத்தில் எங்கு பெண் கொள்ள வேண்டாம் என்று சொன்னான்? கேள்வி எண் 2, ஈசாக்கு யாக்கோபினிடத்தில் எங்கு பெண் கொள்ள வேண்டும் என்று கட்டளையிட்டான்? கேள்வி எண் 3, ஈசாக்கு யாக்கோபினிடத்தில் யார் அவனை பலுகவும் பெருகவும் பண்ணுவார் என்று சொன்னான்? கேள்வி எண் 4, யாக்கோபு யாரிடத்தில் போகும்படி புறப்பட்டான்?
கேள்வி எண் 5, யாக்கோபு எதை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணினான்? கேள்வி எண் 6, யாக்கோபு சொப்பனத்தில் என்ன கண்டான்? கேள்வி எண் 7, தேவன் யாக்கோபு படுத்திருந்த பூமியை யாருக்கு கொடுப்பேன் என்று சொன்னார்? கேள்வி எண் 8, அப்பொழுது தேவனிடத்தில் யாக்கோபு என்ன சொன்னான்? கேள்வி எண் 9, யாக்கோபு தூணாக நிறுத்தின கல் என்னவாகும் என்று சொன்னான்? கேள்வி எண் 10, யாக்கோபு தேவனிடத்தில் என்ன பொருத்தனை பண்ணிக்கொண்டான்? கர்த்தருக்குள் அன்பார்களே, நீங்கள் பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி நாள் 19/4/2025 10 மணிக்குள்.
பாதையின் தீபம்.
நீங்கள் ஆர்வத்துடன் தொடர்ந்து இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் பங்கு பெறுவது மிகுந்த சந்தோஷமான ஒன்றாகும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தார் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் 9842767184. நன்றி.